ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. இன்று மார்கழி மாதத்தின் 19வது நாள், திருப்பாவையின் 19வது பாசுரமாகும். இன்றைய பாசுரத்தை அனுபவிக்கலாம். குத்துவிளக்கெரிய கோட்டுக்கார் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனையிலும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவம் அன்னு தகவேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தை பாடியிருக்கின்றார். நிலவிளக்கானது எரிந்து கொண்டிருக்க யானை தந்தங்களால் செய்த கால்களுடைய கட்டிலே மெத்தென்று இருக்கும் பஞ்சினால் ஆன படுக்கையின் மீது ஏறி கொத்து கொத்தாக மலர்களை பூக்களை அணிந்துள்ள குழல்களுடைய நப்பின்னை பிராட்டியாருடைய திருமுலை தடங்களின் மேலே தன் அகன்ற மார்பை வைத்து கிடப்பவனே, வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லாய். மையிட்டு அலங்கரித்த பரந்த கண்களை உடையவளே, நீ உனக்கு கணவனான கண்ணனை ஒரு கண நேரமும் திருப்பள்ளி எழ சம்மதிக்கிறவள் இல்லை. சிறிது போதும் அவனை நீ பிரிந்திருப்பதை பொறுக்க முடியாதவளாக இருக்கின்றாய் என்றோ, இது உன் சொரூபத்துக்கு தகுந்ததில்லையே, உன் சுபாவத்துக்கும் தகுந்ததில்லையே என்று இப்பாசுரமானது கூறுகின்றது. இதில் குத்துவிளக்கெரிய இந்த பாருமா, நாங்கள்லாம் உங்கள் வீட்டில் வந்து நிற்கிறோம், உன்னை எழுப்பிண்டே இருக்கோம், நப்பின்னை நப்பின்னை எழுப்பின்னு இருக்கோம். எங்களுடைய மனங்களானது இருள் சூழ்ந்து அவிந்து கிடக்க உள்ளே நீ விளக்கேற்றி கொண்டிருக்கின்றாயே, குத்து விளக்கெரிய என்று அவர்கள் பாடுகின்றார்கள். அதன் பிறகு கோட்டுக்கால் கட்டில் மேல்கிச்ச எப்படி இந்த கட்டில் எப்படி பண்ணியிருக்கான்னாக்க ரெண்டு விதமாக சொல்லுவா. இதை வந்து ஒன்று வடமதுரையில் போய் குவலையா பீடத்தை முறித்து அதன் தந்தங்களை கொண்டு அதே காலாக வந்து வச்சு கட்டில் பண்ணியிருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாள். இன்னொன்று எப்படி சொல்கிறாருனாக்க, இன்னொரு வார்த்தை எப்படி கட்டில் பண்ணியிருக்காங்கனாக்க, நப்பின்னையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக 7 மாடுகளை கொன்று அதன் கொம்புகளெல்லாம் இருக்குல்ல, 7 மாடு 7 14 கொம்பு இருக்க, இந்த கொம்புகளை கொண்டு கட்டிலுக்கு காலாக அமைத்து பண்ணிய கட்டில் என்று சொல்ல, அதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல, கொட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்ட்டு. கட்டில்னாக்க எப்படி இருக்குன்னாக்க, கல் சொல்லிட்டா யானை கொம்பால் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஒரு அர்த்தம் சொன்னான். இன்னொன்று வந்து மாட்டு கொம்பை முறைச்சதுனால ஒன்று வெற்றி கொண்ட, ரெண்டும் வெற்றி கொண்ட வீரத்தை சொல்லுகின்றது. கிருஷ்ணன் குவலையாபிடத்தை கொண்டது வீரம்தான். ஏழு எழுது மாலை அடுக்கி வெற்றி கண்டு அந்த கொம்பை முறிச்சுட்டு இவ்வளோ கட்டில் பண்ணி கொடுத்தது முக்கியம்தான். இதில் இந்த கட்டில் விலையுயர்ந்த பொன்னாலும் மணியாலும் செய்ததனால் இடையர் ஆகையாலே கட்டில் என்று சொல்கிறார்கள். கட்டில் மேல் மாணிக்கங்கட்டி வைரம் மிடகட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் என்று பிரமனால் அனுப்பப்பட்ட கட்டில்னாக்க அவர் என்ன செய்வார்? கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடு என்றபடியே அது இது பண்ணவர் இல்லையா. அவனுக்கு வந்து அந்த கட்டில் எப்படி பிடிச்சிருக்குன்னாக்க, இந்த கட்டில் நப்பின்னைக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அதனால எனக்கு இந்த கட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான். மெத்தன்ன பஞ்ச மெத்தன்னா அதாவது மெத்து மெத்துன்னு இருக்கும் பஞ்சு. எங்களை பிரிந்த பின்பு உனக்கு படுக்கை கடினமாக வேண்டாமோ அப்படின்னு கேட்குறா இவ. பஞ்சசயனம் அப்படின்னாக்க என்னன்னாக்க 5 குணங்களுடைய தான் கட்டிலுக்கு. ஒரு கட்டில்னாக்க மெத்தன்னாக்க ஒரு 5 குணங்கள் இருக்கணும். ஒன்று குளிர்ச்சியாக இருக்கணும், பரிமளமாக வாசனை அடிக்கணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், வெண்மையாக இருக்கணும். மென்மை குளிர்ச்சி பரிமளம் அழகு வெண்டை கலரில் இருக்கணும். இன்னும் பஞ்ச குணங்களோட தான் கட்டில் மெத்த இருக்கணுமா. எவ்வாறு சொல்லுங்க, அப்படியே குளிர்ச்சியாக இருக்கணுமா அந்த கட்டிலான மெத்தையானது அவளுக்கு. அப்புறம் என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, கொத்தலர் பூங்குழல் அப்படிங்கிறா வந்து கொத்தல் இவர் தலையில் வந்து சூடின்ற அப்புறம்தான் மலர்கள்லாம் விகாசமாக கொத்து கொத்தாக மலர்றது. முன்னாடி கும்மி இருந்திருக்கலாம், எப்படிலாம் இருக்கலாம். இப்போ தலையில் சூட்டின்றதை அழுது போட்ட அப்புறம் தான் மலர்கள் விகாசப்பட்டு நன்றாக மலர்கிறது என்று கொத்தலர் பொங்கல் இதுவாக சொல்லவும் கூடும். ஒன்றுன்னு இப்போ என்ன சொல்கிறா, இதை பாரும்மா, உன்னோட தலையில் தலையை சூடின்னு இருக்க, உன் தலையில் வந்து மலர்கள்லாம் மலர்றது வந்து சூடின்றதுனால எங்கள் தலையில் இருக்கிற பூ வாடுற சரகா போயின்னு இருக்கேன்னா உன்னை பார்க்கல, கண்ணனை பார்க்கல, சம்சாரிக்க முடியல. எங்கள் தலையில் இருக்கிற வந்து பூ வாடிண்டு உன் தலைமையில் இருக்கிற பூ மலர்கிறத இதை நீ பார்க்கலையா நீ அப்படின்னு அவள் கேட்குறான். அப்புறம் நாங்கள் மலரிட்டு நாம் முடியும் என்று பிரதிஜை செஞ்சிருக்கும் போது நீ மட்டும் மலர்களை சூடிக்கொண்டு பூங்குழலியாக இருக்கலாமோ என்று சொல்லலாம். இவர் மலர் சூடிக்கொண்டவனால் குழல் அழகை உடையவளாக இருக்கின்றார் சொல்ல முடியும். கொங்கை மேல் வைத்து கிடந்த என்னன்னாக்க நப்பின்னை பிராட்டியோட ஸ்தனத்தை தன் மேல் வைத்து கிடப்போன் என்றும் ஒரு பொருள் சொல்லலாம். இல்லைன்னா அவளுடைய முளைத்தடங்களிலே தன்னுடைய மார்பை வைத்து கொண்டிருப்பவன் என்றும் இருவையாக பொருள் கொள்ளலாம். கொங்கை மேல் வைத்து கிடந்துக்கு கொங்கை மேல் வைத்து கிடன அவளோட தனத்தை தன்மேல் வைத்து கொண்டிருப்பவன், இல்லைன்னா தன்னோட மனத்தை அவள் மேல் வைத்துக் கொண்டிருப்பவன், தன்னோட மார்பை அவள் மேல் வைத்துக் கொண்டிருப்பவன் என்று சொல்ல முடியும். அப்புறம் மலர் மார்பா அப்படிங்கிற என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு கண்ணனுக்கு இவளோட ஸ்தனம் அரண் ஆகிறவா போல இவளுக்கும் அவனுடைய மார்பே அரண். இவள் கொங்கை பரப்பெல்லாம் ஏக தேசத்தில் அடங்கிவிடுமாக மலர்ந்த மார்பை உடையவனே என்று கூறப்படுகின்றார்கள். அப்புறம் வந்து யசோதையா, அப்புறம் இது யசோதையால் அடியுண்டு மலருவான கிருஷ்ணன். கிருஷ்ணன் யசோதை எவ்வளோ எவ்வளோ அடிக்கிறாளோ அவ்வளோ முகர்ச்சி மலர்ந்து உடம்பு புஷ்டியாக தேஜஸோடு இருப்பானாம். அப்பேற்பட்டான் வந்து இவளால் நப்பின்னையால் அணைச்சுண்டா மலராது இருப்பானா அப்படின்னு கேட்குறா வாழலாம். நப்பின்னை என்னன்னாக்க அசோதையால் கட்டுண்டு அடிபட்டிருந்து மலரக்கூடிய கிருஷ்ணனானவன் இவளால் நப்பின்னையால் அவன் அடைச்சுன்ற கிருஷ்ண மலராதிருப்பானா என்று கூறப்படுகின்றது. அப்புறம் வாய் திறவாய் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, நீ அவ வந்து ஒரு வார்த்தை சொல்லலாமோன்னு அவளை கட்டுண்டு படுத்துன்னு எங்கெல்லாம் வந்திருக்கமோன்னு எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லலாமோன்னு அவளால் கட்டப்பட்டு நெருக்கமாக கட்டிண்டு படுத்துட்டு கழிச்ச ரொம்ப பேச முடியல உன்னால் அப்படின்னாலும் மாசுச்ச என்று அட்லி குறைஞ்சபட்சம் அந்த ஒரு வார்த்தையாக சொல்லக்கூடாதா? மார்பை அவளுக்கு கொடுத்தால் பேச்சு எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இவ கேட்குறா. மலர் மார்பா வாய் தரவாய் அப்படின்ட்டு. சரி, இதை கேட்ட கண்ணை என்ன செஞ்சிட்டான்னாக்க, அடாடா இவ்வளோ வந்திருக்கா, இப்போ மலர் மார்பா வாய் தரவாய்னு சொல்லியிருக்கா, இவ்வளோ ஏதாவது நமக்காக இவர்கள் என்ன பாடுபடுறா பாரு, அடே அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான்ட்டு. கண்ணனுக்கு எப்படின்னாக்க எம்பெருமானுக்கு வந்து சேதனை கஷ்டப்பட்டாலே அவனுக்கு பொறுக்காது, கொடியே வந்து நிற்பான் முன்னாடி. வா சரி அவன்கிட்ட சொல்லாமன்னு வாய் திறக்கிறதுக்கு ஆரம்பிக்கச்ச இவன் அப்படின்னு என்ன செய்கிறான்னாக்க, இவன் நம்மை சேர்ந்தவா வந்திருக்கா, இவா நாம் அவளுக்கு முற்பட்டு சொல்ல வேண்டுமே ஒழிய நம்முடைய மணாளன் முன்னால் வாய் திறக்க கூடாதுன்னு என்ன செய்கிறாள்னா, தன் மை தடவைய கண்ணுனால வந்து அவனை கஞ்சாட காமிக்கிற, இப்படி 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 கஞ்சாட இப்படி கஞ்சாட காமிக்கிறான், வாய் திறக்காத வாய் திறக்காதேன்ட்டு சைகை செய்கிறான் நூன் அப்படின்ட்டு. இதில் அவள் கண்ணி கிருஷ்ண நாராயண எம்பெருமான் எப்படி பெரிய பிராட்டியின் கண் பார்வை எங்கே போகிறதோ அங்கே தான் தன்னுடைய பார்வையை திருப்பி கடாட்சம் பண்ணுவான். ஆகையினால இவன் என்ன செஞ்சிட்டான்னாக்க, இப்போ கண்ணழகை பார்த்துட்டு கண் போகிறத இப்போ சொல்ல வாயை திறக்காத சொன்னதுக்கு அப்புறம் வா அப்படின்னு பேசாமல் இருந்துட்டான். அப்போ பார்த்தா சரி அவன் காலில் விழுந்தோம், இவன் விடுறவளா இல்லை புருஷகாரம் விழா மறுபடியும் பிடிக்கணுன்ட்டு மறுபடியும் இவ காலில் போய் விழறா. மைத்தடங்கண்ணினாய் அப்படி கேச்சு அதுக்கு என்ன அர்த்தம்னாக்க, நீ கண்ணில் மை தடவின்னு இருக்க, பெரிய மையிடப்பட்ட கண்களுடைய இதாக இருக்குது. நாங்களும் மையிட்டு எழுதுவோம் மலையிட்டு தான் முடியும் சபதம் எடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் மையிட்டு மலரிட்டு சூடின்னு மையிட்டு எழுதின்னு இருக்க, மலர் சூடின்னு இருக்க. மைக்கண் நாயக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாள்னாக்க, நீ வந்து உன் கண்ணில் வந்து மை தடவிண்டு அவனை வசீகரிச்சுட்ட, அவனை வசீகரிச்சுட்ட மை தடவிண்டு. உன் கண்ணாடியில் மையை பார்த்தோன்னே கட்டுன்ட்டான், அப்படியே வந்து மயங்கி போய் நின்றுருக்கான். அவ்வாறு அவனை நீ வசீகரித்த பிறகு அவனை எங்களால் அவனை எப்படி வசீகரிக்க முடியும், நோக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். அடுத்ததாக மை கண்ணினாய் என்பதற்கு என்ன சொல்கிறான்னு இன்னும் வார்த்தை உண்டு இப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கையில் கண்ணில் தடவிக்கிற மை ஒரு கையும் கண்ணுமே கிடையாதான், ஒரிஜினல் my இல்லையா அவ்வளவு, டூப்ளிகேட் my அப்படிங்கிறா வாழலாம். என்னடா டூப்ளிகேட் my அப்படிங்கிறீங்களா? அதுதான் என்னென்னு பார்த்துருவோமே. மைக்கண்ணினாங்கிறது வந்து இவள் கண்ணில் இருக்கிறது வந்து உண்மையான மை இல்லை. ஏன் எப்படி இப்போ கண்ணில் மையிட்டுற மாதிரி இருக்கே? இவள் அருகில் இருக்கும் கருத்த மேனி மை கலர் உள்ள மைப்படி மேனியனான கண்ணன் படுத்த அவனோட கருமை இருக்கு இல்லையா, கருப்பு நிறம், அதுதான் சாயலே இவளுக்கு மையாயிடுத்தான் கண்ணு கேட்டுக்கிற மைய அப்படின்ட்டு. எல்லாம் அருமையாக பாடிருக்கா பாருங்க எல்லாரும். அப்புறம் நீ நாக்க அவனே நினைவாக நினைக்கும் நீ, அவனின் நினைவாக இருக்கும் நீ உலகுக்கெல்லாம் நாயகனை உன் மணாளனை பின்னை மணாளன் என்றோ உன் தகப்பனார்கள்லாம் பாடியிருக்கா. அவன் நெற்றிலே சூரியனுக்கு நாதனாயிருக்கும் இருப்பை மிகழ்ந்து இவன் இங்கு வந்து பின்னை மணாளன் ஆக்க, அதாவது நித்திய சூரியர்களுக்கு நாயகனாக இருக்கான். அந்த அறுப்பெல்லாம் விட்டான், அது தேவையில்லை நிகழ்ந்துட்டு இங்கே வந்து எதுக்காக வந்திருக்கான்னா, நப்பின்னையோட கணவனாக இருக்கிறது தான் ஆசைப்படுறேன், நித்திய சூரியனுக்கு மணாளன் நாயகனாக இருக்க ஆசைப்படலை அப்படின்ட்டு இருக்கின்றானாம். அதுக்கு இன்னொரு மணாளனுக்கு அது இன்னொரு வார்த்தை சொல்ல, மணாளனுக்கு அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? இதை பாரும்மா, அவன் எங்களை பேசுறதுக்கு வாயை திறந்தான், கஞ்சாடை காமிச்சு நோ நோ பேசாத பேசாத, நான் தான் முதல்ல பேசப்படாது அப்படின்ட்டு நீ. அப்புறம் உன்னோட இப்போ கண்ணில் என்ன தான் மை தடவின்னு இருக்க, மை வச்சு மசக்கின்னு இருக்கேன்னு பார்க்கலாம் அப்படின்னாக்க கிட்டக்க அவன் கையினா பார்த்தா உள்ள ஒரிஜினல் மையே கிடையாது. அப்புறம் பார்த்தா கரியமேனியை படுத்துட்டு இருக்கான் இல்லையா, டால் அடிச்சுட்டு கருப்பா, அவனோட கண் நிறமானது உன் கண்ணிலே மை மேலே டால் எடுத்து சேர்ந்துன்னு இருக்கு. அதை எனக்கு பார்த்துட்டோம்.
உன் மன, அதாவது உன்னை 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 உன் மணாளை நீங்க உன்னை தவிர வேறு ஒருவளை ஒருத்தரையும் அறியாதவன் அவன். யார் அவன்? எப்படிப்பட்டவன் தெரியுமா? கண்ணன் உன்னை தவிர வேறு ஒருத்தரையும் அறியாதவன் அவன். அப்பேற்பட்ட உன்னை தவிர அறியாதவனை அவன் எப்படிப்பட்டவன்? நித்திய சூரியர்களுக்கு நாயகனாக இருக்கிறா அப்படி கேட்க வாண்டாம். நான் பின்னைக்கு மணாளன், பெண்ணையோட நாயகன், பெண்ணனுக்கு மணாளனை அவளுக்கு நாயகனாக இருக்கிறத நான் ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு அவனை உன் நாயகனாக ஆக்கிக்க என்றோ நீ வந்து நித்திய நிகழ்வாக கருதப்பட்டது. அவன் உனக்கு மட்டும் நாயகன் நினச்சின்னு இருக்கே நீ, அவன் எல்லாருக்கும் நமக்கு எல்லாருக்கும் நாயகன் இல்லையா? நீ ஒத்தியே அவனை அனுபவிக்கலாமா? இந்த அனுபவிக்க ஒத்திக்கே தகுமோ என்று கூறுகிறார்கள். எத்தனை போதும் துயிலவட்டாய்கான்னு பாடச்ச அவனை நீ ஒரு க்ஷணமும் படுக்க விட்டு எழவிட மறக்கிற, எழவிடா பார்த்து கட்டி போட்டு கட்டி வச்சுன்னு இருக்க. எத்தனையிலும் துயில ஒரு க்ஷண நேரமும் அவன் படுக்க விட்டு அலா அப்படியே கண்ணுங்கிறதும் பார்த்து நான் அணைச்சுட்டு படுத்துன்னு இருக்கேன். எத்தனையிலும் பிரிவாற்றக்கில்லாயால்னா அவனை துயில் எழ விடாதக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ அவனை கணப்பொழுது பிரிய முடியாதவளாக இருப்பதால் தான் அழகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை வருமார்பா என்று ஆழ்வார் பாடியது போல இருக்கின்றது. எத்தனை ஆயிலும் பிரிவாற்றக்கில்லாயன்னு சொல்ல முடியும்? நாங்கள் வெளியிலிருந்து படும் பாட்டையெல்லாம் நீ அவன் அருகிலிருந்து படுகிறாய். எப்படின்னாக்க எப்படி படுறான் தெரியுமா? நாங்கள் அவனை ஸ்பரிசம் படாமையும் பார்வைப்படாமையும் நாங்கள் இருந்துட்டுருக்கோம். ஆனால் அவனை அணைச்சுண்டு பக்கத்தில் படுத்துண்டு நீயே நாங்கள் அந்த எங்கே பாட பாடுற அப்படி என்ன பாடு இப்படி பாடுற நீ பாடு அப்படின்னாக்க அவனுக்கே உன்னை அணைச்சுன்னு இருக்கு. ஒன்று ஒரு பக்கம் கை அடிச்சுன்னு இருக்கச்ச கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் ஒரு வினாடி இந்த கை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கையை கொஞ்சம் சடக்குன்னு எடுக்கிறான். அந்த எடுத்த ஒரு நிமிஷம் வினாடி க்ஷண நேரம் இருக்கு இல்லையா, அதுவே உனக்கு அவன் தன்னை 10 மாதம் பிரிஞ்சது போல் நீ பாடுபடுற, பரிதவிக்கிற. இப்படிப்பட்ட உன் சுபாவத்தை அறிந்ததென்றோ இப்படி இருக்கிற உன்னோட பிரீத்தியையும் பாசத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தானே அவன் உன்னை விடாமல் இருந்துட்டுருக்கான். அப்புறம் சொல்லி வச்ச தத்துவம் என்று தகவேலோ அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க, அவ உன் சொரூப சுபாவங்களை பெற்று தத்துவமன்று தகவன்று அப்படிங்கிறதுக்கு லக்ஷ்மி என்னன்னு சொல்லலாம். லக்ஷ்மி புருஷகாரத்வே நிர்திஷ்டா பரமர்ஷிபிஹி மமாவி சமதம் க்ஷேதத் நானியதா லட்சணம் பவேத். லக்ஷ்மிக்கு லக்ஷ்மியானவள் புருஷாகாரத்துவத்திலே நிலைநிற்பள் என்று மகர்ஷியெல்லாம் சொல்கிறா. லக்ஷ்மிக்கு புருஷாகாரத்தில் இருந்தால் ஸ்ட்ராங்காக ஸ்திடமாக இருக்க. ஆனால் புருஷாகாரம் எம்பெருமான் வந்து எந்த சேதனையும் யாரையும் குஷ்டம் குறைக்க போகிறதோ கொடுமையாக தண்டிக்கிறதுக்கோ நான் அனுமதிக்க மாட்டேன். அந்த நடுவில் நின்று ஸ்தரமாக நான் நிற்பேன்ட்டு நிலை நிற்பவாள் அந்த புருஷகாரத்தில் தத்துவ புருஷகாரத்தில். எனக்கும் அதுவே இஷ்டமானது. ஸ்ரீதேவிக்கு புருஷகாரத்துவத்தை தவிர வேறு லட்சணமே கிடையாது. ஸ்ரீ பகவான் என்ன சொல்கிறான்னா பாஞ்சராத்திர சாஸ்திரத்தில் வந்து இதைத்தான் உறக்க சொன்னான். ஸ்ரீதேவிக்கு புருஷகாரத்துவத்தை தவிர வேறு லட்சணம் இல்லை. லட்சுமியானவள் புருஷகாரத்திலே ஸ்திரமாக இருக்கின்றார்கள் என்று ரிஷிகள் அறிவிட்டு கூட நானும் இங்கு என்டார்ஸ் பண்ணுகிறேன் அப்படிங்கிறான். தத்துவம் என்றதுனால உன் ஸ்வரூபமான புருஷகாரத்துவமும் அழிஞ்சது. தகவென்று சொல்கிறதுனால உனக்கு அசாதாரண ஏற்றத்தை தவிர குணமானதையும் அழிந்தது என்கிற தத்துவம் தகவனா உன் ஸ்வரூப ஸ்வபாவங்களை பெற்று உனக்கு நீ சத்தை பெற வேண்டில் எங்களை உன்னோட சேர விடு அப்படிங்கிறான். உன்னுடைய ஸ்வரூபத்தை, அதாவது எப்படி ஸ்வரூபம் அழிந்ததுனாக்க உன்னை சுரூபமான புருஷார்த்தமும் போயிடுது, அவன் எங்களோட சேர விடலை. ஏன் எங்களுக்கு புருஷார்த்தம் இவன் சேர விடாதனால் உன் சொரூப ரூபமான புருஷகாரத்துவம் அழிஞ்சு போச்சு. தகவென்று சொல்வதனால உனக்கு அசாதாரணமான ஏற்றத்தை தரும் குணமானதையும் அழிஞ்சு போச்சு. தத்துவம் என்று தகவன்று, தத்துவம் என்று தகன்று, தகவன்று உன் சொரூபங்களை மீண்டும் சொரூபங்களை பெற்று சத்தை உனக்கு மறுபடியும் சத்தை பெற வேண்டுமானால் எங்களையும் அவனோடு சேர விடுவாயாக என்கின்றார்கள். சேர வந்து ஒன்று தத்துவம் என்றுன்னு சொல்லினும் தகவென்று அப்படிங்கிறது என்னன்னாக்க தத்துவம் என்று கமா தகவென்று சொல்லணும். அயல ஜன்மாதரம் என்கிறதுக்கு சேராது, அசரண்ய சரண்யாம் என்கிறதுக்கும் சேராது.
தேவதேவி திவ்ய மகிஷியும் என்று கட்டின பட்டத்துக்கு சேருமித்தனை என்று ஆறாயிரப்படி வியாக்கியானம். இத்துடன் இன்று 19வது பாசுரங்கள் திருப்பாவையில் 19வது பாசுரமானது நிறைவு பெற்றது. நாளை 20வது பாசுரமாக அனுபவிக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமான ஆச்சாரியர் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். அடியேன் காரப்பங்காடு இளங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.